அந்த தேதியில அந்த சொத்தை வித்தவங்களுக்கும் அந்த சொத்துல உரிமை இல்லை, வாங்கின இவங்களுக்கும் அந்த சொத்துல உரிமை இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடமே கிடையாது. ஸ்ரீதேவிக்கு வித்தவங்க அந்த இடத்த ஏற்கனவே இன்னொருத்தவங்களுக்கு வித்துட்டாங்க. இவங்க அத்தை பேர் என்ன,
MC Rani Ammal, Deviyani Ammal, alias Rani அம்மாள்ன்றவங்க அவங்க பாகத்தை வித்துட்டாங்க.
அவங்களுக்கு அலாட் பண்ண பாகத்தை அவங்க ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு வித்துட்டாங்க. 7.5 ஏக்கர், 7 ஏக்கர் 76 சென்ட்ல 7.5 ஏக்கரை ஏற்கனவே ஒருத்தவங்க வித்துட்டாங்க. 81ல வித்துட்டாங்க. அதே வித்த சொத்து அந்த 7 ஏக்கர் 76 சென்ட்ல ஸ்ரீதேவி குடும்பம் 4.5 ஏக்கர் வாங்குறாங்க. ஏற்கனவே 7 ஏக்கர் 76 சென்ட்ல 7.5 ஏக்கர் போச்சுன்னா மிச்சம் அந்த குடும்பத்துக்கு ஒதுக்கீடு பண்ண அந்த குடும்பத்துக்கு மிச்சம் இருக்குது 26 சென்ட் தான். ஆனா அவங்க 8 வருஷம் கழிச்சு 7 வருஷம் கழிச்சு 88ல என்ன பண்றாங்கன்னா 4.5 ஏக்கரை ஸ்ரீதேவிக்கு விற்கிறாங்க. ஸோ ஸ்ரீதேவிக்கு தெரிஞ்சு போச்சு இல்லாத இடத்த நம்ம வாங்கிட்டோன்ட்டு. அதனால அவங்களால பட்டா வாங்க முடியல. 35 வருஷமா போராடிட்டாங்க. அவங்க டெத்துக்கு அப்புறமா ரெவன்யூ இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இவங்க குடும்ப சொத்து ஒண்ணு, பொது சொத்து ஒண்ணு இருக்கு, அந்த சொத்துல பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கிரையம் வாங்கினதுல வேற சர்வே நம்பர், பட்டா போட்டு கொடுத்தது வேற சர்வே நம்பர். ஓகேங்களா? இப்போ மோசடியா பட்டா வாங்கினது மட்டும் இல்லாம அந்த பட்டாவை யூஸ் பண்ணி 1,87,00,000 ரூபாய்க்கு கவர்மெண்ட்ல இருந்து லேண்ட் அக்விசேஷன்ல இருந்து இவங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் அவர் வாங்கிட்டார். ஸோ இவங்க சொத்துல பட்டாவும் மோசடியா போட்டு அந்த பட்டாவை முன்னிலைப்படுத்தி இவங்களுக்கு வர வேண்டிய இழப்பீடுமே அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ இவங்க கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா மோசடி ஆவணங்களை ரத்து பண்ண சொல்லி கோர்ட்ல சிவில் நீதிமன்றத்துல கேஸ போட்டாங்க. ஆனா பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி சிவில் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் அந்த பவர்ஸ் உண்டு. அதனால இவங்க அந்த பிரேயர் அங்க கேட்கல. இப்போ இவங்க பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா, கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்குல்ல அப்படின்றாங்க. கோர்ட்ல அவர் வாங்கின பத்திரம் செல்லுபடி செல்லத்தக்கது இல்லைன்னு தான் கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஆனா பட்டாவை கேன்சல் பண்றதுக்கு ரெவன்யூக்கு மட்டும்தான் அத்தாரிட்டி உண்டு. ரெவன்யூ என்ன பண்ணணும்னா ஸ்ரீதேவி வாங்கின கரைய பத்திரத்தை வாங்கி அதுல என்ன சர்வே நம்பர் இருக்குதோ அந்த சர்வே நம்பருக்கு தான் பட்டா கொடுக்க முடியும். ஓகேங்களா? அவங்க வாங்கினது ஒரு சர்வே நம்பர், பட்டா கொடுத்தது வேற சர்வே நம்பர். இது எல்லாமே ஸ்ரீதேவி ஃபேமிலிக்கும் தெரியும், ரெவன்யூக்கும் தெரியும். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுல இவங்களுடைய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டாவை இவங்களுடைய இடத்துல போட்டு கொடுத்ததுனால மறைமுகமா இப்போ கிரைய ஆவணம் இல்லாம இவங்க சொத்துக்கு அவர் உரிமை கொண்டாடுறாரு. இதுதான் நடந்தது.
நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? யாருக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன சொல்றீங்க?
இப்போ தெளிவா வந்து பட்டாவை மோசடியா பண்ணிட்டாங்கன்னு தெள்ள தெளிவா ரெவன்யூக்கு அதை கேன்சல் பண்ண மறுக்குது. கேன்சல் பண்றதுக்கு இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இல்லாத காரணங்களை சொல்லி அலகழிக்கிறாங்க, வருஷ கணக்கில் நடக்க வைக்கிறாங்க, ஏத்துக்கவே முடியாத காரணங்களை சொல்றாங்க.
இப்படியே அலங்கரிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ கடைசியா என்னன்னா, இவங்க லேண்டுக்கு அவங்க கரையை வாங்கிட்டு வேற லேண்டு, பட்டாவை இவங்க லேண்ட்ல வாங்கிட்டு இவங்களுக்கு வர இழப்பீடை வாங்கிட்டு இப்ப அந்த பட்டாவை பேஸ் பண்ணி அந்த சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு மேல மேல பாதிப்பு. இந்த பாதிப்பெல்லாம் ரெவன்யூக்கு தெரியும். இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் ரெவன்யூ தான். ரெவன்யூ இதுக்கு வந்து துரிதமா இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டாம், எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுத்தாலே போதும். அதை எடுக்க மாட்டேங்குது, செய்ய மாட்டேங்குது. முழுக்க முழுக்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஆப்ஷனே இல்லை. அதனால இவங்க வந்து இப்போ நாளைக்கு அந்த சொத்தை வித்துட்டாங்கன்னா இன்னும் இவங்களுக்கு காம்ப்ளிகேட்டா போயிடும். ஏற்கனவே இவங்க சொத்துல பட்டா மாறுறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இழப்பீடு அவங்க இவங்களுக்கு வர வேண்டிய காசையும் அவங்க வாங்கிட்டாங்க, அதுக்கும் இவங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த சொத்தை வந்து அவங்க வித்துட்டாங்கன்னா திருப்பி வாங்கினவங்க பின்னாடி ஓடணும். அது எவ்வளவு பேர் ஜாம்பவான் வாங்குவாங்கன்னு தெரியாது. அவங்கள எதிர்த்து இவங்க போராடி இருக்கணும். இதுதான் இன்னைக்கு இவங்களோட நிலைமை. ஸோ வருவாய்த்துறை எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வருவாய்த்துறை இவங்களுக்கு செய்ய வேண்டிய நிவாரணத்தை செய்ய மறுக்குது. இதுதான் இவங்களோட கோரிக்கை.
வருவாய்த்துறை மேலதிகாரிகள்
எவ்வளவு பேசினாலும் எல்லாருக்குமே தெரியுது தப்பு நடந்து போச்சு. ஒரு கட்டத்துல ஃபைல் மூவ் ஆக மாட்டேங்குது. கூப்பிடுறாங்க, அன்னைக்கு போயிட்டு வாங்கன்றாங்க. என்கொயரி கூப்பிடுறாங்க, என்கொயரி நடக்கும், இன்னைக்கு எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. ஒன்னும் இல்லை, நீங்க போயிட்டு வாங்கன்றாங்க. ஏற்கனவே இவங்க வாங்கின இவங்க இந்த சொத்து ஏற்கனவே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க இல்லையா, அவங்க பேர்ல கரையப்பத்திருக்கு, அவங்க பேர்ல பட்டா இருக்குது, அவங்க வாங்கின சொத்துக்கு இருக்குது. ஆனா இவங்க அதே சொத்தை மறுபடியும் வாங்கிட்டாங்க. அதுக்கான டாக்குமெண்ட் இருக்கு, ரெண்டு பேர் ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் தான் இருக்கு. சோ இப்ப என்னன்னா அவங்க வாங்கி அவங்க சேஃப் ஆயிட்டாங்க. இவங்க இல்லாத சொத்தை வாங்கிட்டுமே என்ன பண்றது அப்படின்னு பக்கத்துல இவங்களுடைய பொது சொத்து, குடும்பத்துல யாருக்குமே பாகம் பிரிக்கல. அந்த 261 ஏக்கர்ல எல்லாருக்குமே பாகம் பிரிச்சு போய் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் வந்து இவங்களுக்கு மொத்தமா இருக்கு. அது எல்லாருக்குமே சொந்தம், இவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே சொந்தம். அதுல பட்டா போட்டு கொடுக்க சொல்லி அதுல பட்டா வாங்கிட்டாங்க. ஸோ வாங்கிட்டு ஒரு லேண்டு, பட்டா போட்டது வேற லேண்டு. அதை வாங்கி ஹைவே டிபார்ட்மெண்ட்டை ஏமாத்தி அந்த பட்டாவை காமிச்சு நாங்க தான் ஓனர்னு சொல்லி அதுல கிட்டத்தட்ட 1,86,00,000 ரூபாய் ஏமாத்திட்டாங்க, ஏமாத்தி வாங்கிட்டாங்க.
யாருக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன நடக்கும்?
சரி, விட்டுட்டாங்க.
இவங்க
சரி, 2 வருஷம் காலம் ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் ரெவன்யூ நம்மளுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ 2023 ஜனவரி மாசம் செங்கல்பட்டு நீதிமன்றத்தை அணுகி OS பெண்டிங்ல கேஸ் போட்டுட்டேங்க. இந்த கேஸ் எனக்கு நீதிமன்றத்துல எனக்கு நீதி கிடைக்குங்க, அது பொறுமையா வரட்டும். அதுக்குள்ள இந்த போனி கபூர்ன்றவர் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர் அந்த இடத்த விற்கிறதுக்கு பாக்குறாருங்க. இப்ப இதுதான் என்னுடைய கோரிக்கைங்க. இதுக்கு நான் உங்ககிட்ட இப்ப என்னென்ன பேசணும்னோ என்னென்ன சொல்லியிருக்கேனோ எல்லாத்துக்கான ஆவணமும் ஆதாரமும் எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. இதுல ஏதாவது நீங்க கேட்க வேண்டியது?
அவங்க கிரையம் வாங்கினது வேற ஒரு சொத்துங்க, பட்டா கொடுத்துருக்கிறது வேற ஒரு சர்வே நம்பருக்குங்க. இதுக்கு ஆர்டிஐலேயே எல்லா விதமான இதுவும் யார் பேர்ல இருந்து பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணாங்களோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஆர்டிஓ என்கொயரி நடந்தது, இந்த இடத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துல எங்க சம்பந்தம் முதலியார்னு எங்க தாத்தாவுடைய பெயர் வர வேண்டிய இடத்துல தவறான அவங்களுக்கு பட்டா இருந்தது. லிங்க் டாக்குமெண்ட்டே இல்லாம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஆபீஸ்ல இந்த தவறுதலான பட்டாவால நான் பெருமளவுல நானும் எங்க குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது நீதிமன்றத்தை அணுகி எனக்கு கிடைக்கும் நியாயம், அது கிடைக்கும் போது கிடைக்கட்டுங்க. ஆனா அதுக்குள்ள இவர் இடத்த விற்கிறதுக்கு பாக்குறாரு. அதுக்காக தான் இதை பப்ளிக்கு தெரியப்படுத்தணும், பத்திரிகை நண்பர்களான உங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக நான் வந்தேங்க.
காசு.